கடந்த சனிக்கிழமை வந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று ஒட்டுறாங்க. திடீர்னு வந்து ஒரு நோட்டீஸை ஒட்டி, முன்னாடி எந்த தகவலும் இல்லை, ஒரு நோட்டீஸ் ஒட்டி நாங்கள் இந்த கோயில் வந்து வரக்கூடிய புதன்கிழமை 3ஆம் தேதி கோயிலை இடிக்க போறோம், அதனால கோவில் பூசாரிக்கும் மொத்தம் தகவல் சொல்றேன்னு ஒரு நோட்டீஸை மட்டும் ஒட்டிட்டு போறாங்க. ஒரு 4 நாள் தான், ஒரு 5 நாள் கேப் கொடுத்து ஒரு கோயிலை இடிக்க போறோம்னா என்ன அர்த்தம்? உடனே எங்களுக்கு தகவல் வருது. நாங்கள் உடனே இந்த கோயில் நிர்வாகி எல்லாரும் எங்களுக்கு தகவல் சொல்றாங்க. நாங்கள் வெளியூர்ல இருந்தாலும் வர முடியல. அப்புறம் திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த காவல்துறையோட ஆய்வாளரையும் ஏசியும் பார்த்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் லெட்டர் கொடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. நாங்கள் உடனே ஆய்வாளர் ஏசியை பார்க்க சொல்லி எங்கள் கோயில் நிர்வாகத்திட்ட சொன்னோம். அவங்க போய் கோயிலில் பார்க்கும்போது ஆய்வாளர் அன்னைக்கு பார்க்க முடியல, அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஏசியும் பார்க்க முடியலன்னு தகவல் சொன்னாங்க. வர நாள் நாங்கள் செவ்வாய்க்கிழமைக்கு இந்த ஸ்பாட்டுக்கு வந்து இங்கே பார்த்துட்டு ஆய்வாளரை கேட்டோம். ஆய்வாளர் ஏதோ ஸ்பாட்டில் ஒரு பிரச்சனை இருக்காரு. நேராக அங்கே ஸ்பாட்டுக்கே போய் ஆய்வாளர்கிட்ட கேட்டோம். பேசினப்போ Hindu Munnani கடுமையாக எதிர்க்கிறோம், கோபுரம் இடிக்கிறது ஏதாச்சுன்னா அங்கே லேண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும், நாங்கள் பக்தர்களோட சேர்ந்து இங்கே பண்ணுவோம். அவங்க என்ன சொன்னாங்க, சரி சார் நாங்கள் 3ஆம் தேதி இடிக்கல, திருப்பி ஒரு பீஸ் மீட்டிங் வைக்கிறோம், பீஸ் மீட்டிங் வச்சு அதில் முடிவு பண்ணலான்ற மாதிரி சொல்லிட்டு சொன்னாங்க. போடுறாங்க கேஸ் போட்டு அந்த மசூதியை இடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் ஆகுது. அந்த ஆர்டர் வந்து அரசாங்க அதிகாரிகள் செயல்படுத்தல. உடனே மீண்டும் அந்த கோர்ட்டு என்ன கோர்ட்டு கண்டக்ட் ஆஃப் கோர்ட்டு போட்டு அந்த மாவட்டத்துக்கு ஏசியும் கமிஷனர் ஏசியும் போலீஸ் இன்ஸ்பெக்டரும் ரெண்டு பேரும் சொந்த காசுல அந்த டெமாலிஷன் பண்ணணும், தன்னுடைய சொந்த பணத்துல இப்ப டெமாலிஷன் பண்ணணும்னு ஆர்டர் ஆயிருக்கு ஹைகோர்ட்ல. திருப்பி அதையும் டெவலப் பண்ணல. அடுத்து அந்த முஸ்லீம் பார்ட்டியே.